என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் முதுமையை பற்றி நிறைய கருத்துக்களை இதற்கு முன்பு உங்களுடன் பகிர்ந்து உள்ளேன். இருந்த போதிலும் முதுமைப்படும் வேதனைகளும் சோதனைகளும் சொல்ல முடியாததாய் சமூகத்தில் மாறி வருகிறது. ஏதோ முதுமை தீண்டாததைப் போலையும் அது நோயின் பிள்ளைகளை போலவும் பெற்ற பிள்ளைகளை நினைக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு நோய்கள் வராதா? அல்லது குழந்தைகளிலிருந்து பருவம், பருவத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட இளமை, அந்த இளமையிலிருந்து முதுமை, இது எல்லா உயிரினத்துக்கும் பொருத்தமானது தானே? அப்படி இருக்கையில் ஏதோ அவர்கள் தீண்டத்தகாதவர்கள் போல் பலர் வீட்டுகளில் நான் காண்கிறேன். அதே சமயம் சிலர் பணத்திற்காக வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டு அங்கேயே குடியுரிமையும் பெற்று மிக ஆடம்பரமாய் வாழ்ந்து கொண்டு இங்கே வாழும் பெற்றோர்களை பராமரிப்ப பராமரிப்பது போல் அதற்கான சிலரை நியமித்து அதற்கு கூலியும் கொடுத்து அதையும் பெருமையாக சொல்லுகிறார்கள். நான் பெற்றோரை உயர்ந்த விடுதியில், ஆரோக்கியமான விடுதியில் சேர்த்து மாதம் மாதம் பணம் கட்டி வருகிறேன். இப்போது என் பெற்றோர்கள் மிக ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் வாழ்கிறார்கள் என்று வெளியில் மிக உருக்கமாக பேசிக்கொள்கிறார்கள். நான் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்வியாகத்தான் இந்த கவிதையை உங்களுக்கு பெற்றவர்களை, முதியோர்களை அவமதிப்போர்களை இந்த கேள்வியின் மூலம் அவர்களின் உணர்வுகளை, உணர்ச்சிகளை இயல்பான நிலைக்கு வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு என் கவிதையின் தலைப்புக்குள் வருகிறேன். இந்த கவிதையின் தலைப்பு முதுமை என்பது பாவம் இல்லையா? தலைப்பு முதுமை என்பது பாவம் இல்லையா? முதுமை என்பது குழந்தைக்கு சமம், அது மனித வடிவின் தெய்வம். முதுமை என்பது குழந்தைக்கு சமம், அது மனித வடிவின் தெய்வம். இனியும் அதற்கு செய்யாதே துரோகம், அது மன்னிக்க முடியாத பாவம். இனியும் முதுமைக்கு செய்யாதே துரோகம், அது மன்னிக்க முடியாத பாவம். உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் முதுமை வரும். பூமியில் அவதரித்த எல்லா உயிரினங்களுக்கும் முதுமை வரும். இதை யாரால் தடுக்க முடியும்? எந்த விஞ்ஞானத்தால் தடுக்க முடியும்? ஆனால் முதுமை இயல்பாய் தளர்வு பெறும். ஆனால் முதுமை இயல்பாய் தளர்வு பெறும். இதை இயற்கையே ஒரு நாள் அழைக்க வரும். ஆனால் முதுமை இயல்பாய் தளர்வு பெறும். அதை மரணம் எனும் இயற்கை ஒரு நாள் அழைக்க வரும். முதுமையை அலைக்கழிப்பதா பெற்றவர்களின் பெருமை? முதுமையை அலைக்கழிப்பதா பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பெருமை? இதை விட என்ன இருக்கிறது கொடுமை? முதுமையை அலைக்கழிப்பதா பெருமை? இதை விட என்ன இருக்கிறது உலகில் கொடுமை? முதுமையை பாரமா நினைக்காதே பிள்ளைகளே, வாலிப நெஞ்சங்களே, முதுமையை பாரமா நினைக்காதே. அது உன் முதுகிற்கு பின்னே வருகிறது, வந்து கொண்டு இருக்கிறது, மறக்காதே. முதுமையை பாரமாய் நினைக்காதே, அது உன் முதுகிற்கு பின்னேயும் வந்து கொண்டிருக்கிறது, மறக்காதே.
முதுமை என்பது சிறு பிள்ளை அல்லவா? அதை அப்படி நினைக்க வேண்டியது வாழ்வின் நிகதி அல்லவா? பிள்ளைகளே, முதுமை என்பது சிறு பிள்ளை அல்லவா? அதை அப்படி நினைக்க வேண்டியது வாழ்வின் நிகதி அல்லவா? முதுமையை ஆதரிக்க மனம் இல்லையா? முதுமை என்பது பாவம் இல்லையா? முதுமையை ஆதரிக்க மனம் இல்லையா? முதுமை என்பது பாவம் இல்லையா? அடுத்த கவிதையிலும் முதுமையை பற்றி உங்களுடன் பேச இருக்கிறேன். இந்த கவிதை.